Evening snacks க்கு ஒரு சூப்பரான Ulli vada எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ நல்லா வெங்காயத்தை உப்போடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவன இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், ஒரு குட்டி ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு மிளகா பொடி, மிளகாத்தூள், அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு வந்து கடலை மாவு. கடலை மாவு அதிகமாக சேர்க்க வேணாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிடலாம். தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இதை வந்து சூடான எண்ணெயில் வந்து போட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் போண்டாவாவோ இல்லை வடையாவோ தட்டி எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் snacks க்கு என்ன பண்ணணும்னு தெரியலன்ற டைமில் நீங்கள் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த மாதிரி Ulli vada பண்ணி கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.